யோபு இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கிறிஸ்தவர் ஒருவர் பலவிதமான துன்பங்களை காண நேரிட்டார். அப்போது அவர் தான் கடந்த காலங்களில் செய்த பாவங்களின் விளைவாகத்தான் இவ்விதமான துன்பங்கள் வருகிறதோ என எண்ணி அதற்கு பரிகாரமாக என்ன செய்யலாம் என்று சிந்தித்து பல காரியங்கள் செய்தார். ஆனால் துன்பங்கள் நீங்கவில்லை. அநேகர் சோதனைகள், போராட்டங்கள், பிரச்சனைகள் வரும்போது அவற்றை தேவ தண்டனைகளாக எடுத்துக்கொள்கின்றார்கள். ஆனால் எல்லா சோதனைகளும் கடந்த கால தவறுகளின் விளைவாக நிகழ்கால தேவ தண்டனைகள் என்று எண்ணக்கூடாது. அவை எதிர்காலத்தில் நாம் சிறந்து நிற்பதற்காக நிகழ்காலத்தில் தேவனால் அனுமதிக்கப்பட்டவையாகவும் இருக்கும். அதனால்தான் யோபு அவர் என்னை சோதித்த பின்பு பொன்னாக விளங்குவேன் என்றார். தாவீதும் நான் உபத்திரவப்பட்டது நல்லது என்றார். இதிலிருந்து தேவன் நம்மை தண்டிப்பதில் அல்ல, நம்மை சீர் செய்து செவ்வையாக்கி எதிர்காலத்தில் வரப்போகும் தண்டனைகளுக்கு தப்புவிக்கவும் அப்படி செய்வார் என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும். எனவே தேவ பிள்ளைகளே, கர்த்தர் துன்பங்களை அனுமதிக்கின்றார் என்றோ சோதிக்கின்றார் என்றோ நம்பினால் அவற்றை நாம் சீர்பொருந்தும் விதமாக பயன்படுத்தி கொள்ள கவனமாய் இருக்க வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.